ஓகே, இந்திய அமெரிக்க உறவு, இந்திய சீன உறவு, இதை பற்றி இன்றைக்கி நம்ம முக்கியமாக பார்க்க போகிறோம். எதனால் அப்படின்னா, சமீபத்தில் வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து ரஷ்யா கூட வர்த்தகத்தில் ஈடுபடக்கூடிய நாடுகளின் மீது 500% வரி விதிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் வந்து 500% டேரிஃப் வந்து இம்போஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட அதுக்கான மசோதா ரெடி ஆகிட்டு அது வந்து நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றுற அளவுக்கான ஒரு சூழ்நிலை தான் போயிருக்குது. இதற்கிடையில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, ரஷ்யாவுக்கு 50 நாள் கெடு விதிச்சிருக்காரு. அதுக்குள்ளே நீ வந்து இதை வந்து போர் நிறுத்தத்துக்கு வந்து பேச்சுவார்த்தைக்கு நீ வரணும், இல்லை அப்படின்னா நாங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு டாரிஃபை விதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் அப்படின்னு எல்லாருமே பார்க்குறாங்க. இந்தியா சீனாவுக்கு இந்த டொனால்ட் ட்ரம்பின் அவர்களுடைய இந்த அறிவிப்பு மிகப்பெரிய அச்சுறுத்தலை வந்து இந்தியாவும் பார்க்குது, சீனாவும் பார்க்குது. ஆனால் இதில் வந்து சீனா ஆல்ரெடி அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகளுக்கு ரிட்டாலியேட் பண்ணியிருக்காங்க. இந்தியா வந்து அமைதியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நாம் எல்லாருமே நினச்சோம் டொனால்ட் ட்ரம்ப் வந்துச்சுன்னா இந்தியாவுக்கு ஓரளவுக்கு ஆதரவாக செயல்படுவார் அப்படின்னு நம்ம நினச்சோம். ஆனால் இது முற்றிலுமாக உலக நாடுகளுக்கே எதிராக வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து யுக்ரைனுக்கு எதிராகவும் ரஷ்யாவுக்கு ஆதரவாகவும் டொனால்ட் ட்ரம்ப் நிறைய பேட்டிகள் கொடுத்தாரு. யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை வந்து வெள்ளை மாளிகை வரவழைச்சி அவமதிச்செல்லாம் அனுப்பிவிட்டார். நாங்கள் வந்து யுக்ரைனோட போருக்கு வந்து ஃபண்டிங் பண்ண மாட்டோம், வெப்பன்ஸ் கொடுக்க மாட்டோம் அப்படிலாம் சொல்லியிருந்தாப்புல. இது இப்போ வந்து அப்படியே திருப்பி ஒரு யூட்டனை போட்டு இப்போ வந்து யுக்ரைனுக்கு வந்து நாங்கள் ஆயுதங்களை கொடுப்போம், அதே மாதிரி நேட்டோ நாடுகளும் யுக்ரைனுக்கு ஆயுதங்களை கொடுக்கணும், ரஷ்யா வந்து 50 நாளுக்குள்ளே அதை முடிவை மாற்றலைன்னா மிகப்பெரிய கடும் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இதற்கு எதிர்வினையாக ரஷ்ய அதிபர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி மிரட்டலுக்கெலாம் வந்து நாங்கள் வந்து பயப்பட மாட்டோம், எங்களுடைய இலக்கு என்னவோ அதை நோக்கி நாங்கள் போய்கிட்டு இருப்போம், ஆனாலும் நாங்கள் வந்து பேச்சுவார்த்தைக்கு தயாராக தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காப்புல. சரி, ஓகே, நம்ம இந்தியாவோட பொசிஷன் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இந்தியா மிகவும் பொறுமை காத்துக்கிட்டு இருக்காங்க. காரணம் ஏன்னா, கிட்டத்தட்ட ஒரு 210 பில்லியனுக்கு மேலே நமக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில வந்து ட்ரேடு டெபிசிட் இருக்குது. மிகப்பெரிய அளவிலான வர்த்தகம் வந்து நம்மளுக்கும் அமெரிக்காவுக்கும் போய்கிட்டு இருக்குது. அது வந்து இந்தியாவுக்கு லாபகரமான வர்த்தகமாக இருக்குது. இந்த இடையில நேரடியாக நம்ம அமெரிக்கா எதிர்த்தோம்னா நம்மளுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றத்தில் கொஞ்சம் தொய்வு ஏற்படும், அவ்வளோதான். ஆனால் வந்து எல்லாத்துக்குமே இந்தியா வந்து அமெரிக்காவுக்கு ஒத்து போகுமா அப்படின்னா எல்லா விதத்துலேயுமே ஒத்து போகாது அப்படிங்கிறத உண்மை. காரணம் ஏன்னா, இந்த ட்ரேட் அக்ரிமெண்ட் சம்மந்தமாக நம்மளுடைய அதிகாரிகளும் அமெரிக்க அதிகாரிகளும் ரொம்ப காலமாகவே வந்து பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு மக்களே. இதற்கிடையில் இந்தியா வந்து ட்ரம்பினுடைய இந்த ஒரு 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 ரொம்ப மோசமான ஒரு அக்ரஷான ஒரு போக்கின் காரணமாக ரொம்ப அக்ரஸிவாக இருக்கிறதுனால மேபி வந்து இந்தியா இதுக்கு மேலே பொறுமை காக்க முடியாது அப்படின்ட்டு டைரெக்டாகவே ரஷ்யாவுக்கு தனது ஆதரவை டைரெக்டாக தெரிவிப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. காரணம் ஏன்னா நாம் வந்து கிட்டத்தட்ட 53-54% இந்தியாவினுடைய ஆயில் தேவையை ரஷ்யா பூர்த்தி பண்ணிக்கிட்டு இருக்காங்க மிக குறைந்த விலையில். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய 80% ஆயுதங்கள் ரஷ்யாவிலேருந்து நம்ம இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்தியா வந்து ரஷ்யாவை முழுவதுமாக தவிர்க்கவே முடியாது. ஆனால் டொனால்டு ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பு வந்து இந்தியாவை வந்து ரஷ்யாக்கிட்டேருந்து முழுவதுமாக வெளியேறக்கூடிய வகையில் அவர் எதிர்பார்க்குறாரு. அதற்கான நடவடிக்கைகளை இந்தியா ஒருபோதும் இறக்காது என்பது உண்மை. இந்தியா ரஷ்யா அந்த ஒத்துழைப்பு அப்படிங்கிறது நம்ம காலத்தில் கிடையாது, நம்ம தாத்தா பாட்டன் காலத்திலேருந்து அந்த தொடர்பு, இந்த தொடர்பு வந்து மிகவும் வலுவானது. இந்த உலகத்திலேயே நமக்கு மிகவும் ஒரு ட்ரஸ்டடு, ஒரு மதிப்பு, ஒரு உண்மை மிக்க ஒரு நண்பன் அப்படின்னா, உற்ற தோழன் அப்படின்னா ரஷ்யா. அமெரிக்கா இந்தியா மீது போர் தொடுக்க வந்தபோது நமக்காக வந்து போர்க்களத்தில் தன்னுடைய போர்க்கப்பல்களை இறக்கி இந்தியாவை பாதுகாத்த நாடு ரஷ்யா. ஸோ இந்தியா ஒரு காலம் வந்து ரஷ்யாவை விட்டு விலகாது அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு தெரியாமல் இருக்கலாம். அது வந்து கூடிய விரைவில் வந்து நடைபெறும். இது மாதிரியான 500% ஒரு டேரிஃப் போட்டால் கூட இந்தியா அதை பற்றி கவலைப்படாமல் ரஷ்யா கூட மேலும் நெருங்கும். இந்த ஜியோ பொலிட்டிக்கல் இதுவே வந்து டோட்டலாகவே மாறும். இந்தியா, ரஷ்யா, சீனா மூன்று நாடுகளும் வந்து ஒன்றிணைஞ்சிச்சுன்னா இந்த சவுத் பசிபிக்கில் அமெரிக்காவுடைய இது வந்து ரொம்ப மோசமாக பாதிக்கப்படும். அது அமெரிக்காவுக்கும் தெரியும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால் அமெரிக்கா வந்து ரொம்ப மிரட்டலை விடுக்கலாம், ஆனால் அவங்க அடக்கி தான் வாசிக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. இல்லை அப்படின்னா இந்தோ பசிபிக்குள்ளே அமெரிக்கா நுழைய முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த மூன்று மிகப்பெரிய நாடுகள் ஒன்றிணைஞ்சால் அமெரிக்கா வந்து கிட்டத்தட்ட முடிஞ்சிச்சு அப்படின்னு தான் அர்த்தம். இந்தியா இது வரைக்கும் பிரிக்ஸ் நாடுகளில் வந்து அந்த பிரிக்ஸ் கரன்சி அறிமுகப்படுத்துறதுக்கு ஒரு சம்மதம் தெரிவிக்காமல் இருக்காங்க. அமெரிக்கா இதே அளவில் அக்ரஷனாக போணுச்சு அப்படின்னா இந்தியாவும் ரெடி ஆயிரும் பிரிக்ஸ் கரன்சியை வந்து உருவாக்குறதுக்கு. இந்தியா சம்மதம் தெரிவித்தா இமிடியேட்டாக அந்த பிரிக்ஸ் கரன்சி உருவாயிரும். ஸோ இந்திய பாப்புலேஷனில் 50% மக்கள், உலக பொருளாதாரத்தில் 40% கொண்டிருக்கக்கூடிய நாடுகள்லாம் சேர்ந்து அமெரிக்காவை ஒதுக்கி தள்ளக்கூடிய நிலைமை கூட ஏற்படலாம் மக்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.